இந்த வீடியோவில் மொத்தம் 10 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒவ்வொரு கன்றுகளும் வளர்ப்புக்கு அட்டகாசமான கிடாரி கன்று தான். கன்று ஒவ்வொன்றும் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இந்த 10 கன்றும் ரொம்ப ரொம்ப தரமாக நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. கன்று பாருங்கள், எல்லா கன்றுகளுமே நல்ல கலர் விழுந்திருக்கு. கன்றுகளும் நல்ல முக லட்சணம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த 10 கன்றுகளும் சேர்த்து 1,15,000 ரூபா ரேட் வருதுங்க. ஒவ்வொரு கன்றுகளும் அவ்வளோ தரமாக இருக்கு. 1,15,000லேருந்து ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 93,000 ரூபாய்க்கே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த 10 கிடாரி கன்றுகளும் நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா வாடகை என்பது தமிழ்நாடு ஃபுல்லாகவே இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்சது ஒரு 8 கன்றுகளாவது வாங்கினீங்கன்னா வாடகை இலவசம் தான். வாடகைன்னு ஒரு ரூபா கொடுக்க தேவையில்ல. கன்றுகள் எல்லாமே ரொம்ப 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 லட்சணமான வளர்ப்பு கன்றுங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த கன்றுலாம் எந்த அளவுக்கு நல்ல நெட்டோட்டமாக இருக்குன்னு சொல்லி. நல்ல உடல் அமைப்புங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல உடல் அமைப்பு, குறைய சொல்ல முடியாதுங்க. மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்களா, கண்டிப்பாக இவர் இடத்துல கிடாரி கன்றை வாங்கிக்காங்க. ஏன்னா கன்றுகள் எல்லாமே தரமான கிடாரி கன்றுகளாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரே இடத்துல வந்து பண்ணைக்கு மாட்டு பண்ணை அமைக்கிறதா இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகள் தான். ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கிறேன். ராஜா அவருக்கு கால் பண்ணுங்கள். ரேட் ரொம்ப குறைச்சி தான் கொடுக்குறாரு. அதனால் உடனே வாங்கிக்காங்க. தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் விட்டுருக்கிறாரு. அதனால் மறுபடியும் நீங்கள் இந்த ஆஃபர் கேட்டிங்கனாலும் கிடையாது. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கன்றுகளை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல லென்த்தாக பாருங்கள், நல்ல நெட்டு ஓட்டமான கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.